வணக்கம் முரளி. நீ நம்ம T N P S C group four தேர்வுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தமிழ் பகுதி ஒன்று தான் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோல வந்து நம்ம பாரதியாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம், சரிங்களா? மேலும் வந்து T N P S C spark group four தேர்வுக்கான மார்க் டெஸ்ட் கனெக்ட் பண்றோம். ஸோ டீட்டெயிலாம் இருக்கு, பார்த்து பயனடைங்க, சேர்ந்து பயனடைங்க. இந்த வீடியோல வந்து நம்ம பாரதியாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக பாரதியாரை பத்தி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எட்டயபுரத்துல தான் வந்து பிறந்தாரு. ஸோ இப்போதைக்கு வந்து அது வந்து தூத்துக்குடியா இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலி மாவட்டமாக தான் வந்து இருந்துச்சு. மேலும் வந்து பாரதியாருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி ஐயர் மற்றும் அவருடைய தாயார் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மாள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பெற்றோர் வந்து இவருக்கு இட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். ஸோ அதே வந்து செல்ல பேரா வந்து சுப்பையா சுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தன்னுடைய ஐந்து வயது, சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னுடைய ஐந்து வயது தன்னுடைய தாயை வந்து இழந்தாரு. மேலும் வந்து இவரை வளர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பாட்டி தான். அதாவது பாகிரதி அம்மாள் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரை வந்து வளர்த்தாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் பாரதி அப்படின்ற பட்டத்தை வந்து இவருக்கு இட்டாங்க, சரிங்களா? அதாவது இவருடைய பதினோராவது வயதுலேயே வந்து இவர் பாரதி அப்படின்ற பட்டம் பெற்றிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பதினோரு பதிமூணாவது வயதுல வந்து திருமணம் ஆச்சு இவருக்கு. ஸோ இவருடைய மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். அடுத்து வந்து தன்னுடைய தந்தையோட மறைவுக்கு அப்புறமா வந்து கொஞ்ச காலம் வந்து இவர் வந்து காசியில வந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் வந்து எட்டயபுர அரண்மனையிலும் வந்து அரசவை புலவராகவும் இருந்திருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில வந்து கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழாசிரியராகவும் வந்து பணியாற்றிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இவரை பற்றியான எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போனாரு. சென்னைக்கு போய் அங்க இருக்கிற இதழில் வந்து துணை ஆசிரியரா இருந்தாரு. எதுக்குன்னா வந்து இந்த சுதேசமித்திரன் அப்படின்ற இதழுக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற ஒரு இதழையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வார இதழையும் வந்து ஆசிரியரா பணியாற்றிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசால தடை செய்யப்பட்ட பாரதி வந்து பார்த்தீங்கன்னா புதுவையிலிருந்தும் வந்து இந்த இந்தியா அப்படின்ற வார இதழை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாரு. மேலும் வந்து இந்த இதழ்கள்ல, அதாவது தமிழ் இதழில் வந்து முதன் முதல்ல வந்து கேலி சித்திரம். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தோம்னா கேலி சித்திரம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி முதல் முதல்ல வந்து கேலி சித்திரம் வந்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா நம்முடைய பாரதியார் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல சக்கரவர்த்தினி என்ற மகளிர் இதழையும் தொடங்கினாரு, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, சக்கரவர்த்தினி அப்படின்ற ஒரு மகளிர் இதழையும் வந்து தோன்றினார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பால பாரத் அப்படின்ற ஒரு ஆங்கில இதழையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார் நடத்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியோதயம், கர்மயோகி, தர்மம், யங் இந்தியா போன்ற இதழ்கள்ல கொஞ்ச காலம் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரா வந்து இருந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து திருவல்லிக்கேணி, ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவல்லிக்கேணியில் இருக்கிற யானையால வந்து இவர் தாக்கப்பட்டாரு. ஸோ அவரை வந்து காப்பாத்தினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூழைக்கண்ணன் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து காப்பாத்தினாரு. ஸோ இந்த கூழைக்கண்ணன் அப்படின்றவருக்கு இன்னும் இன்னும் பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணமாச்சாரியார். சரிங்களா? ஸோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை வந்து தோல்ல தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு தீராத வயிற்றுக்கடுப்பு இருந்ததால ஸோ அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு மரணம் அடைஞ்சாரு. மேலும் தன்னுடைய, அதாவது இப்ப இருக்கிற பாரதியாருடைய ஓவியம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை வந்து வரைஞ்சவர் யார் அப்படின்னா ஆர்யா என்கிற பாஷ்யம் அப்படின்றவர் தான் வந்து பாரதியாருடைய படத்தை வரைஞ்சாரு. மேலும் வந்து நம்முடைய பாரதியாருக்கு நிறைய புனை பெயர்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஜென்ரலாவே வந்து கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பாரதியார் வந்து தன்னை வந்து ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னை வந்து அழைச்சிப்பாரு. மேலும் இருக்கான வேறு சில புனை பெயர்கள் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர் போன்ற பெயர்கள் எல்லாமே வந்து இவருக்கு இருக்கு. இதை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இவரு இலக்கணமே இல்லாத கவிதைகளை வந்து எழுதினாரு. அதுக்கு பேர் வந்து வசன கவிதை அப்படின்னு சொல்லி வச்சாரு. மேலும் வசன, அதாவது புது கவிதையுடைய முன்னோடியாகவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதியார் இருந்திருக்காரு. கவிதையில வந்து பாத்தீங்கன்னா யாப்புக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்களை வந்து பிரேக் பண்ணி கவிதைகளை வந்து படைச்ச ஒரு பெருமை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பாரதியாரையே வந்து சாரும். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய புது கவிதையுடைய முன்னோடி யாருன்னு பாத்தீங்கன்னா வால்ட் விட்மேன். ஸோ இருக்காரு பாத்தீங்களா, இவர் தான் வால்ட் விட்மேன். ஸோ இவரை இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து பாத்தீங்கன்னா அவரு நிறைய கவிதைகள் எல்லாமே வந்து எழுதியிருக்காரு. மேலும் கனகலிங்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கனகலிங்கம் ஸோ என்ற ஆதி திராவிட நண்பர்களுக்கு பூணல் அணிவித்து மகிழ்ந்தாரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த டைம்ல வந்து எல்லாருமே வந்து பூணல் அணி அணியக்கூடாது. ஆனா இவர் தன் நண்பர்களுக்கு பூணல் அணிவிச்சு மகிழ்ந்தாரு. அடுத்ததா வந்து கவிதையுடைய சுயசரிதம் எழுதிய முதல் கவிதையில சுயசரிதம், சுயசரிதம் உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்கள பத்தி தானே எழுதுறது. அதாவது இது நார்மலாவே வந்து உரைநடை அந்த தொகுப்புல தான் வந்து எழுதுவாங்க. ஆனா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா கவிதையிலேயே வந்து தனக்கான சுயசரிதம் எழுத பெருமையும் வந்து இவரையே வந்து சேரும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஜனசங்கம், சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னை ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்பையும் தோற்றுவித்தவர் பாரதியார் தான். மேலும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தன்னுடைய ஞான குருவா வந்து நிவேதா தேவி. ஸோ இங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க நிவேதா தேவியை தான் வந்து தன்னுடைய ஞான குருவா வந்து ஏத்துக்கிட்டாரு. மேலும் தன்னுடைய அரசியல் குருவா வந்து இவர் யாரை ஏத்துக்கிட்டாருன்னா வந்து திலகர். ஸோ இருக்காரு பாத்தீங்களா, திலகரை வந்து ஏத்துக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி என்ன ஜெனரலா கொஸ்டினா கேட்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுவை புதிது, பொருள் புதிது, சோதிமிக்க நவக்கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய கவிதையை வந்து மதிப்பிட்டிருக்காரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா பொது உடைமை அப்படின்ற ஒரு சொல்ல வந்து முதன் முதலா வந்து பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். மேலும் பாரதியார் வந்து தன்னுடைய பாடல்களை துண்டு பிரசுரங்களா வந்து வெளியிட்டாரு. சோ பாரதியாருடைய தம்பி அப்படின்ற அழைக்கப்படுறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரலி சு நெல்லையப்பர் அப்படின்றவர். சோ இவர் என்ன பண்ணாரு, பாரதியார் நிறைய பாடலை வந்து துண்டு துண்டு பிரசுரமா வந்து என்ன பண்ணாரு, வெளியிட்டாரு. ஸோ அதனால வந்து இவரை பாரதியாருடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. மேலும் வந்து இவர் ஒரு தடவை வந்து தன்னுடைய தம்பியான சு நெல்லையப்பருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழை பத்தி ஒரு சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமா வந்தா வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பாரதியாருடைய பாடல்களை வந்து அரசு தடை செஞ்ச போது நீதிமன்றத்துல எதிர்த்து குரல் கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தீரர் சத்தியமூர்த்தி அப்படின்றவர் தான். சரிங்களா? மேலும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயர் அப்படின்றவரு யாருன்னா பாரதியாருடைய பாடல்களை வந்து நூலா வெளியிட்டவர் வந்து யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர் அப்படின்றவரு. மேலும் இந்த பாரதியார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் எழுதின நூல்களுடைய உரிமை யாருக்கிட்ட இருந்ததுன்னா ஏ வி மெய்யப்ப செட்டியார் தான் வந்து அதனுடைய உரிமை இருந்துச்சு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த உரிமை எல்லாமே வந்து ஏ வி மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கி அதை வந்து நாட்டுடைமையாக்கி சுதந்திர இந்தியாவுடைய முதல் தமிழக முதலமைச்சர் ராமசாமி செட்டியார் வந்து அதை நாட்டுடைமையா ஆக்குனாரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா வந்து தமிழக முதலமைச்சராக இருந்த ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் நூல் எல்லாமே வந்து நாட்டுடைமையா வந்து ஆக்கினாரு. சரிங்களா? மேலும் வந்து அஹ் இந்தியாவிலே வந்து முதன் முதலா நாட்டுடைமையாக்கப்பட்ட படைப்புகள்ல வந்து பாரதியார் கவிதை தான் வந்து ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பாரதியாரை வந்து பாத்தீங்கன்னா மகாகவி அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யாருன்னா வா ராமசாமி ஐயங்கார் அப்படின்றவர் தான். சரிங்களா? வா ராமசாமி, இங்க சா வரணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஓகேவா? ராமசாமி ஐயங்கார்ன்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் மகாகவி அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தாரு. மேலும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாரதியார் சங்கம் என்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்து, சரிங்களா, பாரதியாருடைய பெருமையை வந்து உலகெங்கும் பரப்பியவர் வந்து பாத்தீங்கன்னா கல்கி அப்படின்றவர். ஸோ உங்களுக்கே தெரியும் கல்கின்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வந்து பாரதியாருடைய முப்பெரு பாடல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற பாடல்கள் எல்லாமே வந்து நம்ம பாரதியாருடைய முக்கியமான முப்பெரு பாடலாக கருதப்படுது.
இந்த பாஞ்சாலி சபதம் அப்படின்ற ஒரு பாட்டை வந்து கண்ட காவியம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கண்ட காவியம் அப்படின்னா, ஸோ கண்டம்னா வந்து துண்டுன்னு அர்த்தம். அதாவது ஒரு பெருங்காவியத்தின் வர ஒரு கிளை பகுதியை இல்லைன்னா வந்து ஒரு பகுதியை மட்டும் வந்து தனி காவியமா வந்து பாடுறதா வந்து இந்த கண்ட காவியம் அப்படின்றது. மேலும் பாரதியாருடைய பிறநூல்னு பார்த்தீங்கன்னா சுயசரிதை, தேசிய கீதங்கள், பாரதி அறுபத்தாறு, ஞான பாடல்கள் மற்றும் தோத்திர பாடல்கள். அடுத்ததாக பாரதியாருடைய உரைநூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம், தராசு, பொன்வால் நரி, ஆறில் ஒரு பங்கு. அண்ட் then பாரதியாருடைய கதைகள்னு பார்த்தீங்கன்னா நவதந்திர கதைகள், கதை கொத்து, பூலோக ரம்பை, திண்டி சாஸ்திரி, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, சந்திரிகையின் கதை போன்ற கதைகளையும் வந்து பாரதியார் எழுதியிருக்காரு. அடுத்ததா ரவீந்திர தாகூர் வந்து நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இந்த ரவீந்திர தாகூர் வந்து அவர் எழுதின பதினோரு சிறு கவிதையை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு நம்ம பாரதி. மேலும் வந்து பாரதியார் வந்து பகவத்கீதைக்கும் வந்து உரை எழுதியிருக்காரு. அடுத்தது நம்ம பாரதியாருடைய ஒரு சில முக்கிய வரிகளை நம்ம பார்ப்போம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ல இந்த மாதிரிலாம் வரிகள் கொடுத்து இந்த வரியை யார் எழுதினது அப்படின்ற வினாக்கெல்லாம் வந்து கேட்கலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுப்போம். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல், இரண்டாவது பாரத நாடு பழம்பெரு நாடு, அடுத்தது செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, அடுத்தது மனதில் உறுதி வேண்டும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அடுத்தது ஏழை எனும் அடிமை எனும் எவனும் இல்லை ஜாதியில், அடுத்ததாக ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், அடுத்தது தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம், அடுத்ததாக அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, காதல் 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 போயின் சாதல் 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. மேலும் ஆ ஆதலினால் காதல் செய்வீர். அடுத்ததாக எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள். அடுத்ததாக தேமதுரம் தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். அடுத்ததாக தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும். அடுத்தது பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. அடுத்ததாக பாட்டினில் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன். அடுத்ததாக பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் அப்படின்ற வரிகள் எல்லாமே வந்து பாரதியார் மிக முக்கியமான வரிகள். இதை பத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil channel, Lalit Tamil YouTube channel, easy English Tamil YouTube channel எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. ஸோ ஞாபகமாக வந்து லிங்க் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்மளுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸான வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக் போன்ற குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.